கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார் என்றார். இஸ்ரவேல் புத்திரருக்கு பின்பாக பார்வோனுடைய சேனை சமீபித்து வருகிறது. இதை பார்த்த இஸ்ரவேல் புத்திரர் மிகவும் பயந்து கண்களை ஏறெடுத்து பார்த்து இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஆனால் அதே சமயம் பின்பாக அடுத்த வசனத்திலே மோசேயை நோக்கி புலம்புகிறார்கள், நாங்கள் எகிப்திலே இருந்தால் நலமாயிருக்குமே என்று. ஆனால் இதற்கு நடுவிலே மோசே தேவனுடைய சத்தத்தை கேட்டிருந்தபடியினாலே அவனுக்குள்ளாய் ஒரு தைரியம் இருந்தது. ஏனென்றால் பார்வோனுடைய இராணுவத்தால் நான் மகிமைப்படுவேன் என்ற வார்த்தையை மோசே கேட்டிருந்தான். ஆகவே அந்த ஜனங்களை பார்த்து மோசே சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று தைரியப்படுத்துகிறதை நாம் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாய் எத்தனையோ யுத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட சமயத்திலே நாம் மனுஷனை நோக்கி நிற்காதபடி, மாம்ச பலத்தை நாம் சார்ந்திராதபடி, சுய பலத்தை நாம் நம்பிராதபடி, தேவனுடைய சமூகத்தை மாத்திரம் நாம் நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்காய் யுத்தம் செய்கிறவராகவே இருக்கிறார். இப்படியாக அவர்கள் சொல்லி முடித்த பின்பு தேவன் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, நீ என்னிடத்தில் முறையிடுகிறதென்ன? நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி அதை பிளந்து விடு என்று சொல்லுகிறார். அதே வார்த்தையை தான் இந்த நாளிலே தேவன் நமக்கும் தருகிறார். நம்முடைய கரத்திலே வசனமாகிய கோல் இருக்கிறது. நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து, நம்மளுடைய போராட்டங்களை பார்த்து, பலவீனங்களை பார்த்து நாம் சோர்ந்து போகாதபடி, பயந்து போகாதபடி தேவன் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை அந்த பிரச்சனைகளுக்கு முன்பதாக நாம் வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு வழிவிடுகிறதாகவே இருக்கிறது. மலைகளெல்லாம் வழிகளாக்குகிற தேவன், பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவன் நமக்கு முன்பாக கடந்து போகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். பிரச்சனைகள், போராட்டங்கள், இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் நம்மை நெருக்கி நம்ம பக்கமாய் சமீபித்து வரும் பொழுது தேவ வார்த்தையை உச்சரியுங்கள். தேவன் தந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே அவர்தாமே உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறார் என்று யோசுவா 23:10 வாசிக்கிறோம். ஆகவே நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, தேவ சமூகத்திலே தேவனுடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்ளும் பொழுது தேவன் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவராகவே இருக்கிறார். சும்மா இருப்பதே அவர்களுக்கு பலன் என்று ஏசாயா 30:7 வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று வாசிக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், வழக்காடுகிறவர், பரிந்து பேசுகிறவர், நம்மை விட்டு கொடுக்காத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சவுல் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், இந்த பெலிஸ்தியரோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்று சொல்லுகிறார். சவுல் பார்த்தது வெளி அலங்காரத்தை மாத்திரம்தான். ஆனால் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் அவர்களை நம் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று தைரியமாய் சொல்லுகிறார். ஏனென்றால் தெய்வ அபிஷேகம் அவனுக்குள் இருந்தது. யுத்தம் நம்முடையதல்ல, கர்த்தருடையது என்பதை அவன் விசுவாசித்தபடியினாலே கர்த்தர் எனக்காய் யுத்தம் பண்ணுவார் என்று அறிக்கையிட்டார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வேத வாக்கியத்திற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே உருவாக்கப்பட்ட எல்லா ஆண்டவரே யுத்தங்களையும் கர்த்தர் நீர் ஓய பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாகும்படி தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்காய் யுத்தம் பண்ணுவீராக. சமாதான வாழ்வை கர்த்தர் கட்டளையிடுங்க. கூட இருந்து கர்த்தர் நீர் நடத்துவீராக, ரட்சிப்பீராக, பாதுகாத்து கொள்ளுங்க கர்த்தாவே. உடைய பிள்ளைகளுக்காய் நீங்கள் யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.